தேவி கருமாரியடி தேடி நானும் வந்து நடி. தேவி கருமாரியடி வந்தேனடி. தேவி கருமாரியடி தேடி வந்தேன் முன்னடி. காஞ்சி காமாட்சியடி காசி விசாலாட்சியடி. காசி விசாலாட்சியடி. காஞ்சி காமாட்சியடி காசி விசாலாட்சியடி. காஞ்சி காமாட்சியடி காசி விசாலாட்சியடி. மலையனூர் எல்லையிலே மல்லாங்கு படுத்தவளாம்.
மலையனூர் எல்லையிலே
மல்லாங்கு படுத்தவளாம். மலையனூர் எல்லையிலே மல்லாங்கு படுத்தவளாம். மலையனூர் எல்லையிலே மல்லாங்கு படுத்தவளாம். ஊத்துக்காட்டு எல்லையிலே கொண்டவளாம்.
ஊத்துக்காட்டு எல்லையிலே உக்கிரபலி கொண்டவள. ஊத்துக்காட்டு எல்லையிலே
உத்தரபலி கொண்டவளாம். ஊத்துக்காட்டு எல்லையிலே உத்தரபலி கொண்டவளாம். ஊத்துக்காட்டு எல்லையிலே உத்தரபலி கொண்டவளாம். வணக்கம். யார் என்று வந்துட்டார
யாதவன் மாதவன்.
அச்சுல ரைட்டு அடித்தலத்து ரோட்டு பல சிகரம் கண்டு கண்ணு ஏற்றுக்கொண்டு போகட்டுமா ஒரு கண்டு செல்லத்து ரோட்டு பல சிகரம் கண்டு கண்ணு ஏற்றுக்கொண்டு போகட்டுமா ஒரு கண்டு.
அண்ணன்?
அது நீ நான் ஒண்ணு தனிமை இருக்கிற பண்ணு, நீ நான் ஒண்ணு தனிமை இருக்கிற பண்ணு. அப்புறம் ஆகல ஆகலா அது கர்த்தூர் வாடிய கண்ணு.
வாலிகால வாடிய கண்ணு சேலத்தில் ரோட்டு மேல கண்ணு பக்கத்துமா ஒய்யார கண்ணு.
யாரு இது? என்ன
யோ, யார் யா நீ?
ஹாய், நாடி வந்தது வரத்துமா யாருன்னு கேக்குறீங்க?
யாருன்னு தெரியல, யாருன்னு தான் கேட்பாங்க, வேற என்ன கேட்பாங்க?
ஓ, இதெல்லாம் கேட்டுதான் பேசுறீங்களா எப்படியா?
யோ, சொன்னதான் பேசுவோம்.
ஆமா சரி இருக்கட்டா.
என்ன
உங்க 3 பேரும் கல்யாணம் ஆச்சா இல்லையா?
இல்லையா?
பார்த்தாவா?
பார்த்தா எப்படி இருக்கு?
பார்த்தா ஆவாது மாரி தான் தெரியுது.
இன்னும் ஆவல, இன்னும் கல்யாணம் ஆவல.
ஆவலியா? அது உங்க அப்பா உங்க அம்மா கேட்டுக்கோ, தாலி ஒண்ணு கட்டிக்கோ. உங்க அப்பா அம்மா கேட்டுக்கோ, தாலி ஒண்ணு கட்டிக்கோ, தாலி ஒண்ணு கட்டிக்கோ, நாலு குட்டி போட்டுக்கோ, தாலி ஒண்ணு கட்டிக்கோ, நாலு குட்டி போட்டுக்கோ. எல்லாத்தையும் ரோட்டு மேல நிற்கிற கண்ணு, பக்கத்துமா உயர கண்ணு. சீக்கிரம் வரல வந்த அப்புறம்
யோ
நில்லு.
யோ, நீ ரொம்ப அதிகமா பேச. அவளும் தானே பேசுறதுக்கு வந்துக்கிற.
பாக்கத்தியா? நான் வந்த பிறகு தானே பேசலாம்.
குத்துடுவேன்.
அவசரப்படுறீங்க, எங்க போக போறீங்க அப்பா?
அவ பேசுறது கேட்டுன்னு அப்புறம் தான் நீ பேசு.
இப்படி உரத்துட்டா நான் கூட பின்ன நில்லு.
உரசு எவ்வளவு உரசு.
அப்படி கோவம் மட்டும் வரதா போதாது, நில்லு.
நீ தான் என்ன சொல்லிருக்கிற?
டேய், எங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டல, இன்னும் கல்யாணம் ஆகல என்று கேட்டேன்.
ஆமா, இல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான்.
ஐயோ அண்ணா, அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா.
என்ன சொன்ன?
அண்ணான்னு சொன்ன அதுக்கு என்ன?
அண்ணாவா?
ஆமா சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
தங்கச்சி, தங்கச்சி, I love you.
யோ,
யோ, அண்ணன் கிட்ட போய் யாரும் தங்கச்சிக்கு I love சொல்லுவாங்களா? அண்ணன் தங்கச்சி யாரும் லவ் பண்ணுவாங்களா?
அது யாரு எந்த காலத்துல இருக்கிற?
இந்த காலத்துலயே இருக்கிறோம் நாங்க.
என்ன
ஏமா இன்னொருத்த கட்டி கொடுத்துட்டு கஷ்டப்படணும் நம்ம? 10 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணி இன்னொருத்த கட்டி கொடுத்துட்டு வயிற்று படுத்து விடும்.
படுறது விட.
நானே கல்யாணம் பண்ண 10 லட்சம் 5 லட்சம் மிச்சம் மாத்திரம் பாரு. எப்படியா?
உங்க அக்கா தங்கச்சியில போய் கல்யாணம் பண்ணிக்காத மாதிரி.
யோ, அண்ணன் சொல்றது உனக்கு பிடிக்கலையா?
அக்கா சொன்னா கல்யாணம் பண்ணி நான் பிடிக்கவில்லை.
சரி சித்தப்பா, வணக்கம் சித்தப்பா.
சித்தப்பா இல்ல சத்தப்பா நான். மூஞ்ச பத்தியாளுக்க
அப்படி கூப்பிட்டாலும் உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கவில்லை.
வணக்கம் பெரியவரே, பெரியவரே.
நானாடி பெரிய வேற வச்சுனுக்கிறேன்.
என்ன சொல்ற?
மரியாதை கட்டுக்கோ. டேய் கல்யாணம் பூச்சிக்கா ஏதுக்கு முதல்ல.
சரி, இன்னொரு வாட்டி நீ கூப்பிட்டு, இன்னொரு வாட்டி அது மாதிரி கூப்பிடாதயா, எனக்கு பேர் இருக்கு.
சரி தர்பூசணி வை.
யோ, அது மாதிரிலாம் கூப்பிடாத.
ஏய், பெரியவர்னு சொன்னா எனக்கு ஒரு கோவம் வருது.
ஏய் நானாடி எனக்கு இப்ப தாண்டி 15 முடிஞ்சு 16 நடக்குது.
அப்படின்னா உனக்கு பிடிக்கலையா? அப்படி வணக்கம் தாத்தா.
அடி போடி தாத்தாவா? தாத்தா
ஏன் கோவப்படுறீங்க? உங்களை எப்படி கூப்பிடணும்?
தாத்தாவா? நான் என்ன கூப்பிட்ட ஓட்டுறேன்.
யோ, எல்லா மரம் வச்சு கூப்பிட்டீங்க.
உன்னை எப்படிதான் கூப்பிடுறது?
எல்லாத்துக்கும் இப்படி ஒண்ணு விட்டீங்க இப்ப தேனீங்க.
ஏன் என்ன விட்டுட்டோம்?
என்ன
தா போட்டீங்களா?
ஆமா.
ஆமா.
இப்ப மா போடுங்க பாக்கலாம்.
யோ, உன் பேர் என்ன?
முத்துராமன்.
வணக்கம் முத்து மாமா.
ஐயோ
அறிவு இருக்கே இல்லையா உனக்கு?
என்னடி
எதுக்கு மேல ஏறின? எதுக்குடா மேல ஏறின?
அம்மா, இவங்க ரெண்டு பேர்த்த அடிக்கிற, நீ கூட அடிக்கிறீ அம்மா, போடி அம்மா.
சனிய பாக்குறவங்க தப்பா பேச மாட்டாங்க.
என்ன தப்பா பேசுறாங்க?
ஒரு பொண்ணு பையன் மேல மேல இருந்தா எங்க வீட்டுல போய் சொல்லிட்டாங்க, அப்படியே இருந்தா மாலை மாப்பிள்ளை பார்ப்பாங்களா எனக்கு? சனின்னு எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கிறாரு.
ஏய் மாப்பிள்ளைய நான் தாண்டி, நான் தான்.
யார் சொன்னது? உன்னை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எனக்கு பிடிக்க வேண்டும் என்றால் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கணும் பார்க்கும்போது.
நான் அழகா இல்லையா?
முக்கியமா குட்டியா தாடி இருக்கணும்.
தாடியா?
யோ சரி, இங்க வாயே.
சரி வஞ்சன் வந்துடு.
உன்னை மாமான்னு கூப்பிடணுமா?
ஆமா.
சரி, மாமான்னு கூப்பிடுறோம். ஆனா நாங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லியா?
அதை சொல்லிட்டு தான் உன்னை மாமான்னு மட்டும் இல்ல, நிச்சயமா நாங்க 3 பேர்ல யாருன்னா ஒருத்தர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஆமாயா. உனக்கு யாரு பிடிச்சிக்குதோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
சத்தியமா மனசாட்சிக்கு தெரியல உங்களுக்கு.
என்னய்யா?
மாமான்னு கூப்பிட்டு எனக்கு ஒரு கொஸ்டின் வைக்கிறீங்களே, தகுமா?
யோ, நீ அறிவு இருக்கா இல்லையான்னு உன்னை செக் பண்ணிட்டு தான் என் கல்யாணம் பண்ணிப்போம்.
இருக்கிற மாமா இல்ல அறிவுக்கு செக் பண்ணிட்டா கூப்பிடுறீங்க மாமானா?
அவங்க எல்லாம் நாங்க மாமான்னு கூப்பிடல, உன்னதானே மாமான்னு கூப்பிட சொல்றேன். அவங்க எல்லாம் முறை இருக்கு, அதனால மாமான்னு கூப்பிடுறோம். முறை இல்லாம திடீர்னு வந்து மாமான்னு கூப்பிடா எப்படி கூப்பிடுவோம்?
டேய், உங்க அக்கா கூட பிறந்துட்டு உங்க அம்மா கூட பிறந்தவன் நான், உனக்கு தாய் மாமா நானு.
யோ, அதெல்லாம் எனக்கு தெரியாதியா, உன்னை பார்த்தது இல்ல, அதனால உன்னை கேள்வி கேட்டு பரிசோதிச்சு அப்புறம் உன்னை மாமான்னு கூப்பிடுறோம்.
அப்படியா?
ஆமா.
சரி கேளுங்க.
சரி, மரியாதை இல்லாத பூ என்ன பூ?
மரியாதை இல்லாத பூ.
சரியா சொல்லு.
உனக்கு தெரியலன்னா இங்க உட்காந்துக்கிறவங்களை கேட்டு கூட சொல்லலாம்.
அக்கா உங்களுக்கு என்ன தெரியுமாக்கா?